தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கியது. மூன்று ஆண்டுகளை கடந்துவிட்ட நிலையில் இருதரப்பிலும் சில லட்சம் பேர் உயிரிழந்திருப்பார்கள் என ஐநா உள்ளிட்ட பல அமைப்புகள் தெரிவிக்கின்றன. டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக பதவியேற்ற பிறகு உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த தீவிர முயற்சிகளை எடுத்து வருகிறார். இனியும் மனித உயிர்கள் வீணாக பலியாவதை அனுமதிக்க முடியாது என்ற உறுதியோடு செயல்படும் ட்ரம்பின் முயற்சிகளுக்கு பலன் கிடைத்தது. முதற்கட்டமாக முப்பது நாட்களுக்கு போரை நிறுத்த உக்ரைன் சம்மதித்து விட்டது. ரஷ்யா இன்னும் தனது முடிவை தெளிவுபட தெரிவிக்கவில்லை. ஆனாலும் உக்ரைன் எரிசக்தி உள்கட்டமைப்புகள் மீதான தாக்குதல்களை முப்பது நாட்களுக்கு நிறுத்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஒப்புக்கொண்டுள்ளார். இன்னும் சில வாரங்களில் போர் நிறுத்தத்துக்கு ரஷ்யா சம்மதம் தெரிவிக்கும் என அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். உக்ரைன் மற்றும் அமெரிக்க பிரதிநிதிகள் சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் ரஷ்யா நேற்று திடீரென உக்ரைன் மீது தாக்குதலை தீவிரப்படுத்தியது. மத்திய உக்ரைனில் உள்ள கிரிவியிரி நகரில் ஏவுகணைகள் மூலம் ரஷ்ய வீரர்கள் தாக்குதல் நடத்தினர். இது உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பிறந்த ஊராகும். கிரிவியிரியில் நடந்த தாக்குதலில் ஒன்பது குழந்தைகள் உள்பட பதினெட்டு பேர் கொல்லப்பட்டனர். ஏவுகணை தாக்கிய இடத்தின் அருகில் விளையாட்டு மைதானம் உள்ளது. அங்கு விளையாடிக் கொண்டிருந்த ஒன்பது குழந்தைகளும் பரிதாபமாக இறந்தனர். அறுபத்தோரு பேர் படுகாயமடைந்துள்ளனர் என உக்ரைன் அதிகாரிகள் கூறினர். ரஷ்யா உக்ரைன் இடையே போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடந்து வரும் நிலையில் ரஷ்யாவின் திடீர் தாக்குதல் உக்ரைன் மக்களை கடும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
Seen the flash.
Увидела, ну, вспышки не увидела, услышала только э, взрыв, и все стекла, окна, все на меня полетело, но не пострадала, удивительно.
I only heard the explosion. All windows, glass fell on me, but I was not hurt, surprisingly. There were dead children laying there. Crying parents, horrible.
Я ж, ну, дети там мертвые лежали, родители плакали.
And there was the crater, and there was smoke coming out of it, where there was the hit.
Ужасно. И вот эта ж яма была, из ямы дымилась.
Some of the metal bits fell here. Some ricocheted here and broke the glass.
Вот здесь, где прилетела.
கடந்த புதன்கிழமை கூட கிரிவியிரி நகரில் ரஷ்ய படை ஏவுகணை தாக்குதல் நடத்தி நான்கு பேரை கொன்றது. தனது சொந்த ஊரில் அடுத்தடுத்து ரஷ்ய படைகள் தாக்குதலை நடத்தியிருப்பது ஜெலன்ஸ்கியை மிகவும் கவலையடைய வைத்துள்ளது.
Дорогі українці і українки, зараз тривають рятувальні роботи в Кривому Розі після удару російської ракети. Попередньо балістика. Станом на цей час відомо про чотирнадцять загиблих, серед них шість дітей.
Мої співчуття рідним та близьким. Багато постраждалих, пошкоджені будинки. Ракета ударила фактично по території поруч із житловими будинками в дитячий майданчик.
இதுபற்றி சமூக வலைதளத்தில் அதிபர் ஜெலன்ஸ்கி வெளியிட்ட பதிவில் கூறியிருப்பதாவது: கிரிவியரி நகரில் நடந்த தாக்குதலில் பலியானவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். பலர் காயமடைந்துள்ளனர், பல வீடுகள் சேதமடைந்துள்ளன. குடியிருப்பு கட்டடங்கள் மற்றும் குழந்தைகள் விளையாடும் மைதானத்துக்கு அருகில் ஏவுகணை தாக்குதலை ரஷ்யா நடத்தியிருக்கிறது. கெர்சான் நகரில் மின் நிலையம் மீதும் ரஷ்யா ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதை எதேச்சையாக நடந்தது என எப்படி கூற முடியும்? மின் உற்பத்தி நிலையம் என தெரிந்துதான் ரஷ்யர்கள் தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். மின் உற்பத்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்த மாட்டோம் என அமெரிக்காவிடம் ரஷ்யா உறுதிமொழி கொடுத்திருக்கிறது. ஆனாலும் இப்படி ஒரு மோசமான தாக்குதலை ரஷ்யா நடத்தியிருக்கிறது. மொத்தத்தில் கிரிவியரி மற்றும் கெர்சான் நகரங்களில் ரஷ்யா நடத்திய தாக்குதலை பார்க்கும்போது போர் நிறுத்தத்தில் புட்டினுக்கு விருப்பமில்லை என்பதையே காட்டுகிறது என ஜெலன்ஸ்கி ஆவேசமாக கூறினார். கிரிவியரி நகரில் நடந்த தாக்குதல் சம்பந்தமான சில படங்களையும் அதிபர் ஜெலன்ஸ்கி சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். மைதானத்தில் சில உடல்கள் சிதறி கிடக்கின்றன. உடல் பாகங்கள் சிதைந்த நிலையில் சில உடல்களை மீட்பு படையினர் மூடி வைத்திருக்கின்றனர். சேதமடைந்த கட்டடங்கள் மற்றும் முறிந்து போன மரங்களின் படங்களையும் ஜெலன்ஸ்கி பகிர்ந்துள்ளார். கிரிவியரி நகரில் நடத்தப்பட்ட தாக்குதல் பற்றி ரஷ்ய ராணுவம் விளக்கம் அளித்துள்ளது. கிரிவியரி நகரில் தாக்குதல் நடத்தப்பட்டது உண்மைதான். ஆனால் மக்கள் வசிக்கும் பகுதியில் தாக்குதல் நடத்தவில்லை. உக்ரைன் ராணுவ அதிகாரிகளும் சில மேற்கத்திய நாடுகளின் ராணுவ அதிகாரிகளும் ஒரு ரெஸ்டாரண்டில் ரகசிய கூட்டம் போட்டனர். அவர்கள் கூட்டம் நடத்திய இடத்தை குறிவைத்துதான் மிகவும் துல்லியமாக தாக்குதலை நாங்கள் நடத்தினோம். இதில் உக்ரைன் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த மொத்தம் எண்பத்தைந்து அதிகாரிகள் கொல்லப்பட்டுள்ளனர் என ரஷ்ய ராணுவம் கூறியுள்ளது. அதிபர் ஜெலன்ஸ்கியின் மனைவி ஒலேனா ஜெலன்ஸ்கா ஒரு உருக்கமான பதிவை சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். உக்ரைனில் என்ன நடக்கிறது? உக்ரைன் அமைதியாக இருக்கிறதா? போர் நிறுத்தம் பற்றி பேசிக் கொள்கிறார்கள். போரிலிருந்து விலகி இருக்கும்படி நமக்கு வெளிநாட்டினர் ஆலோசனை சொல்கிறார்கள். ஆனால் இன்னும் சில சத்தங்களும் கேட்கத்தான் செய்கின்றன. ஏவுகணைகளும் ட்ரோன்களின் வெடிசத்தம் கேட்கிறது. அப்பாவி மக்களின் கதறல்கள், அழுகுரல்கள் கேட்கிறது. இப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இந்த சத்தங்கள் எப்போதும் இங்கே கேட்டுக்கொண்டிருக்கும் என்ற அச்சம் மக்கள் மனதில் இருக்கிறது என ஒலேனா ஜெலன்ஸ்கா உருக்கமாக பதிவிட்டுள்ளார்.